தேவேந்திரகுல உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பிற்பகல் ரெண்டு மணி முதல் நான்கு மணி வரை நம்முடைய தேவேந்திர குல வேளாளர்கள் சார்பாக பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி பத்து நாள் நடைபயணம் என்ற நிகழ்வு நடைபெற உள்ளது. அந்த நிகழ்வை நடத்துவதற்கு நம்முடைய சமூக உறவுகள் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அந்த நிகழ்விற்கு வருபவர்களுக்கு பொறுப்புகள் வழங்கப்படும். எந்தெந்த பகுதியில் நீங்கள் வேலை செய்ய போகிறீர்கள் என்பது இது திட்டமிடுதல் நிகழ்ச்சி. ஆகையால் நம்முடைய சமூக உறவுகள் இந்த செய்தியை கண்டு மேற்கண்ட முகவரியில் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எம்எம் மகால், இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஏ, மேட்டுத்தெரு, பெத்தானியாபுரம், மதுரை என்ற முகவரியில் உள்ளது. தொடர்புக்காக சில ஒருங்கிணைப்பாளர் நம்பர்கள் நான் கொடுத்துருக்கோம். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு உறவும் கலந்து கொண்டு இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கு பெற்று பட்டியல் வெளியேற்றமே தேவேந்திரன் விடுதலை என்ற ஒரே நோக்கோடு செல்வதற்கு நீங்கள் ஒத்துழைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு இமானுவேல் ரமேஷ் தேவேந்திரன், தியாகியாரின் முதல்.